சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவரும் பம்மல் அனைத்து வியாபாரிகள் சங்க செயலாளருமான பம்மல் ராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் சௌந்தரராஜன் என்ற ராஜா, மாநில பொதுச் செயலாளர் மெஸ்மர் கந்தன், பொருளாளர் பீர் முகமது கலந்து கொண்டு வருகின்ற மே 5ஆம் தேதி சென்னையில் நடைபெற உள்ள 42வது மாநில மாநாடு குறித்து வார்டு வாரியாக சுவர் விளம்பரம் அமைத்தல் உள்ளிட்டவை குறித்தும் அனைத்து வணிகர்களும் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பாக நடத்திட வேண்டும் என தெரிவித்தார். இதில் மாநில துணைத் தலைவர் கார்த்திக் உட்பட வணிகர்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் மாநில தலைவர் சௌந்தரராஜன் பேசுகையில் சென்னையில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் சுதேசி தொழில்கள் மற்றும் சில்லறை வணிகம் குறித்து பிரகடன மாநாடு என்று பெயர் வைத்துள்ளோம் எனவும் தாம்பரம் மாநகரில் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் என்ற போர்வையில் பணம் பறிக்கின்றனர். இதனை கண்டித்து மாநகராட்சி மண்டலங்களில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் எனவும் ஆன்லைன் வர்த்தகம் மூலம் 3 லட்சம் கடைகள் மூடப்பட்டுள்ளன. இதுதான் மத்திய மாநில அரசுகளின் சாதனையாக உள்ளது. சில்லறை வணிகர்களையும் சிறு குறு வியாபாரிகளை பாதுகாப்பது என்பது விதை நெல்லை போன்று பாதுகாக்க வேண்டும். ஆனால் விதை நெல்லை விற்று சாப்பிடுகிறார்கள் மத்திய மாநில அரசு என தெரிவித்தார்.
இன்று எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சென்னை பம்மலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகிற 42வது மாநில மாநாடு மே 5 மாநில மாநாடு சென்னையில் நடத்துவதென்றும் அந்த மாநாட்டிற்கு சில்லறை வணிகம், சுதேசி தொழில்கள் காக்க பிரகடன மாநாடு என்று பெயரிட்டிருக்கிறோம். அதே போன்று சென்னை மாநகராட்சியால் என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் ஆங்காங்கே நடைபெறும் பணம் பறிக்கும், ரசீது கொடுத்து பணம் பறிக்கும் நிகழ்ச்சியை எதிர்த்து எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக சென்னை மாநகராட்சியில் அனைத்து மண்டல அலுவலகங்கள் முன்பும் முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம்.
மாநில மாநாட்டில் என்னென்ன தீர்மானம் சார்?
சுதேசி சில்லறை வணிகம், சுதேசி தொழில்கள் காக்கிறதுக்குள்ள தீர்மானங்கள் கொண்டு வரப்படும்.
இப்போ ஆன்லைன்ல எந்த அளவுக்கு இது பாதிச்சிருக்கு? இது அரசுக்கு என்ன பெருமாளவு?
ஆன்லைனில் ஒரு 2 வருடத்தில் ஒரு 3 லட்சம் கடைகள் மூடியிருக்காங்க. இதுதான் மத்திய மாநில அரசுகளோட சாதனை. இதே நிலை தொடர்ந்தால் சில்லறை வணிகம் அடியோடு அழிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் ஒரு சிறு குறு வியாபாரிகளை, உள்ளூர் வியாபாரிகளை விதை நெல்லை போன்று பாதுகாக்க வேண்டும். ஆனால் இவர்கள் விதை நெல்லை விற்று சாப்பிடுவதற்கு துடித்து துடித்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவர் இருக்கு இல்லையா, மைக்கா பாலித்தீன் கவர் வந்து கவர்மெண்ட்டை வந்து தடை பண்ணுறாங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இப்போ அங்கே நேரத்தில் எல்லாம் நின்றுடல.
அது அரசு வந்து தடை பண்ண மாட்டாங்க. காரணம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணி அதில் ரீசைக்ளிங் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கு தடை இல்லைன்னு சென்னை உயர்நீதிமன்ற ஆணை இருக்குது. ஆனால் அதை மீறி மாநகராட்சி அதிகாரிகள் என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் கடைகளை மிரட்டி வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி கண்டெம்ட் போட்டால் தப்பு அது. ஏன்னா சென்னை மாநகராட்சி அகைன்ஸ்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போட்ட கேஸில் ஒரு ரிட்டில் அந்த